Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு அருமையான சிறுகதை பார்க்க போகிறோம். திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதின சிறுகதை vairakkiyam அப்படிங்கிற ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா, கதைக்குள்ள போகலாமா? vairakkiyam சிறுகதை, எழுதியவர் சிவசங்கரி அவர்கள். அன்று ஷியாமாவுக்கு இறைச்சி வாங்கி வரும் ஆள் வரவில்லை. வயலில் கரும்பு வெட்டுகிறார்கள், அதனால் போய்விட்டான். தேசிய நெடுஞ்சாலையில் அந்த டவுனுக்கு தெற்கே ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி அமைந்திருந்த தொழிற்சாலையில் எங்கள் இல்லமும் இருந்ததால் ஏதொரு விஷயத்திற்கும் எந்த ஒரு சாமான் வாங்கவும் நான் டவுனுக்குத்தான் போக வேண்டியிருந்தது. ஷியாமாவை நாயாக நான் வளர்க்கவில்லை, பெற்ற பெண்ணுக்கு மேலாக வளர்க்கிறேன் என்பது என்னை அறிந்த எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். ஷியாமலா சின்ன குட்டியாய் இருந்த காலத்தில் கால்நடை வைத்தியர் அல்சேஷன் நாய்களுக்கு பின்னங்கால்கள் சற்று பலவீனமானவை, அதனால் மாட்டிறைச்சி போட்டு வாருங்கள் என்று சொல்லியிருந்தபடி நான் இது நாள் வரை ஷியாமாவுக்கு மாட்டிறைச்சி போட்டே வளர்த்திருந்தேன். அதை டவுனுக்கு சென்று வாங்க ஒரு தனி ஆள் இருந்தான். அதை சமைக்க தனி பாத்திரங்கள், அடுப்பு, எக்ஸெட்ரா. உங்க ஷியாமா திகுதிகுன்னு ஜோரா வளர்ந்திருக்காளே என்று அவளை பார்ப்பவர் அதிசயப்பட்டால் நான் உடனே தற்பெருமை பல்லவியை ஆரம்பித்து விடுவேன். என்ன சும்மாவா, ஒரு கிலோ பீஃப் போடுறேனாக்கும், அரிசி கிடையாது, தனியாய் அதை வேக வைத்து போட்டுடுவேன், அவளுக்கும் அதுதான் பிடிக்கும். இப்படி யார் வீட்டுக்காவது நான் போக நேர்ந்து அவர்கள் வீட்டு நாய் சோனியா இருப்பதை கண்டால் போதும், அவர்கள் கேட்காமலேயே நான் என் பல்லவியை ஆரம்பிப்பதும் உண்டு. என்னது இப்படி ஏன்னு இருக்கு உங்க நாயி, பீ போடுங்கோ, சும்மா தள தளன்னு இருக்கும், என் ஷியாமாவுக்கு கூட இப்படி. அன்று மாட்டிறைச்சி வாங்கும் பையன் வரவில்லை. என்ன செய்வது? டிரைவரை கூப்பிட்டேன். ஏம்பா, உனக்கு பீப் விற்கிற இடம் தெரியுமா? தெரியும் என்று தலையாட்டினான் அவன். சரி, வண்டி எடு, எனக்கு டவுன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு ஷியாமாவுக்கு கறி வாங்கிட்டு வந்துடலாம். ஐயோ, அங்கெல்லாம் நீங்க வர வேண்டாங்க. ஏம்பா, அங்கெல்லாம் வந்தா உங்களுக்கு பிடிக்காதுங்க, இழுத்தான் அவன். நான் சிரித்தேன். நான் காலேஜில் ஜுவாலஜி படிச்சவப்பா, தவளை, முயலு, புறா, ஏன் சுறாமீன் வரைக்கும் வெட்டியிருக்கேன். எனக்கு ஒன்றும் இதுல எல்லாம் அசிங்கம் கிடையாது, நீ வண்டி ஏடு. என் உத்தரவுக்கு அவன் கீழ்ப்படிந்தான். நெடுஞ்சாலையில் சென்று அந்த டவுனை முக்கால்வாசி கடந்ததும் வலது பக்கம் தெரிந்த கப்பி சாலையில் வண்டியை திருப்பி ஓட்டினான் டிரைவர். சுமார் நூறு அடிகள் சென்றதும் இடப்புறத்தில் ஒரு பெரிய குட்டை பச்சை பசேல் என்று இருந்தது. அந்த நிறம் பாசியாலா இல்லை வேறு ஏதாவதா என்று எனக்கு தெரியவில்லை. குட்டையை கடந்ததும் மேட்டில் சின்னதாய் ஓர் ஓட்டு கட்டிடம். அதன் கதவுகள், ஜன்னல் வழியாக மாலை மாலையாய் தொங்கும் மாமிச துண்டங்கள் என் கண்களில் தெரிந்தன.
அந்த கட்டிடத்திற்கு முன்பாக இருபது அடிகள் தள்ளி வண்டியை நிறுத்தினான் டிரைவர். குப்பென்ற வாடை, கவிச்ச நாற்றம். பணத்தை டிரைவரிடம் கொடுத்து சுருக்க வா என்றேன். சாலைக்கு வலது பக்கத்தில் ஒரு பெரிய சேரி. காரை கண்டதும் ஏழு எட்டு குழந்தைகள் ஓடி வந்து வண்டியை சுற்றி கொண்டன. எல்லாம் கோவனாண்டிகள், சிக்கு பிடித்த தலை. சில சின்ன பையன்கள் மூக்கிலிருந்து சொல்லி வைத்தாற்போல் சளி ஒழுகிக் கொண்டிருந்தது. ஓர் இருவனுக்கு சதா சளி வழிந்து வழிந்து மூக்கிற்கும் வாய்க்கும் இடையே உள்ள இடைவெளி புண்ணாகி செக்கச் செவேல் என்று இருந்தது. திறந்திருந்த ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்த ஒரு பையன், டேய் ரேடியோ பெட்டி இருக்குடா என்றான். மற்றவர்கள் முண்டிக்கொண்டு உள்ளே எட்டி பார்த்தார்கள். பிறகு என்னை ஒரு வினோத பிராணியை பார்ப்பது போல பார்த்தார்கள். ஒரு பையன் கையில் இருந்த குச்சியால் கிரிங் என்று வண்டியில் கோடு இழுத்தான். டேய் அந்தாண்ட போங்க. கறி வாங்கச் சென்ற டிரைவர் வெறும் பாத்திரத்துடன் வந்தான். இப்பதான் வெட்டி இருக்காங்கம்மா, உள்ள கூட்டம் அதிகமா இருக்கு, துண்டு போட பத்து நிமிஷம் ஆகுமா. டிரைவரை கண்டதும் ஓடிப்போன பையன்களில் சிலர் மேட்டில் இறங்கி அந்த பச்சை தண்ணீரில் ஒவ்வொருவராக தொப்பு தொப்பு என்று விழுந்தார்கள். ஜில்லுன்னு இருக்குடா, ஐசலகடி, நீயும் வாடா. அந்த அழுக்கு தண்ணீரை வாயால் கொப்பளித்து வெளியில் துப்பியவாறே அவர்கள் ஆனந்தமாய் குளித்தார்கள். சிறுவர்களுக்கு அருகில் புஸ் என்று உப்பிக்கொண்டு பலூன் மாதிரி எதுவோ கிடந்தது. என்னப்பா அது? டிரைவரை கேட்டேன் நான். காலையில வெட்டின மாட்டு தோலுங்க. எனக்கு ஏனோ பாவமாய் இருந்தது அதை பார்க்க. பார்த்து கொண்டிருக்கையிலேயே உள்ளே கட்டிடத்திலிருந்து சிகப்புக்கு துண்டு கட்டிய ஒரு ஆள் வந்தான். அவன் கையில் கத்தி மாதிரி ஒன்று. மேட்டில் இறங்கி தண்ணீரில் கிடந்த அந்த மாட்டுத்தோலை அருகில் கிடந்த கல்மேல் போட்டு பரபரவென்று தேய்த்தான். வெள்ளையும் சிகப்புமாய் திரவம் வழிந்தோடியது. குப்பென்று அதே கவிச்ச வாடை. எனக்கு சங்கடமாய் இருந்தது. ஹை ஹை சப்தம் கேட்டு திரும்பினேன். எலும்பும் தோலுமாய் இருந்த மாட்டை இழுத்துக்கொண்டு முண்டாசு கட்டின் ஆள் ஒருவன் வந்தான். கட்டிடத்துக்கு எதிரில் அதை நிறுத்திவிட்டு உள்ளே போனான். இன்னைக்கு கூட்டம் அதிகம்னு இன்னொரு மாட்டையும் வெட்டுறாங்க போல இருக்கு. நான் கேட்காமலேயே டிரைவர் சொன்னான். நான் திடுக்கிட்டேன். இங்கேயேவா வெட்டுவா? அதுக்குன்னு தனி இடம் இருக்குல்ல. அங்கேயும் வெட்டுவாங்க, இங்கேயும் வெட்டுவாங்கம்மா. அதுதான் நான் உங்களை வரவேணாம்னு சொன்னேங்க. அவன் சொன்னதை ஊர்ஜிதப்படுத்துவது போல உள்ளே போனவன் திரும்பி வந்தான். அவன் கையில் ஒரு இரும்பு உலக்கை, ஒரு பட்டாக்கத்தி. நான் வெளவெளத்து போனேன். தடக்கென்று காரில் இருந்து இறங்கி, இந்தாப்பா இந்தாப்பா, இப்ப வெட்டாத, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோ, நான் போயிடுறேன் என்று பதறிய வண்ணம் குரல் கொடுத்தேன். பிறகு டிரைவர் பக்கம் திரும்பி, ஓடு, சீக்கிரம் வாங்கிட்டு வா, பெரிய துண்டா இருந்தாலும் பரவாயில்ல என்று பரபரத்தேன். டிரைவர் என் நிலை புரிந்தவனாய் உள்ளே ஓடினான்.
என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நின்ற அந்த மனிதனையும் அவன் அருகே நின்ற அடிமாட்டையும் நான் பார்த்தேன். இளம் சிவப்பு நிற பசு, உடம்பு சதைப்பற்றே இல்லாமல் குச்சியாய் நின்றது. அதன் மூக்கில் மூக்கணாங்கயிறு. இரண்டு கொம்புகளிலும் பூசப்பட்டிருந்த பச்சை சிகப்பு வர்ணங்கள் நான்கு நாட்களுக்கு முன் கழிந்த மாட்டுப் பொங்கலை நினைவூட்டியது. அடிமாடாக விற்கப் போகும் மாட்டுக்கு பூஜை செய்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடியிருக்கிறான் அதன் சொந்தக்காரன். அருகில் நின்ற மனிதனின் கைகளில் இருந்த உலக்கையையும் பட்டாக்கத்தியையும் பார்த்த பசு என்ன நினைத்து கொண்டிருக்கும் என்று எனக்கு தோன்றியது. இன்னும் சில நிமிஷங்களில் சாவதற்காக இங்கு நிற்கிறோம் என்பது அதற்கு புரிந்திருக்குமோ? அந்த கரிய கண்களில் ஏக்கமா பரவி கிடக்கிறது. அதன் முகத்தில் ஏன் இந்த பரிதாபம்? அதை பார்க்க பார்க்க என்னுள் வேதனை பொங்கியது. பொறுமையில பசு போல என்கிறார்களே, அது இதனால் தானா? பொறுமை என்றால் இதுதானா? இவை எதையுமே உணராமல் ஜடமாய் நிற்கும் மனிதன். ஐயோ, எனக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஹாரனை அடித்து டிரைவரை துரிதப்படுத்தினேன். அவனும் வந்துவிட்டான். அந்த பச்சை குட்டை, அதில் மிதக்கும் ஆயிரம் ஆயிரம் அசுத்தங்கள், அந்த தண்ணீரில் துள்ளி விளையாடும் பிள்ளைகள், அவர்களின் சுகாதார நிலை, அந்த மாட்டின் அவல நிலை எல்லாமாக சேர்ந்து என்னை வாட்ட காரில் ஏறி அமர்ந்தேன். Oh God, when will our country improved? டிரைவரால் வண்டியை அந்த சின்ன சாலையில் திருப்ப முடியாததால் நூறு அடிகளையும் ரிவர்ஸிலேயே போக முயன்றான். நான்கு அடிகள் கூட போயிருக்க மாட்டான். திரும்பியவள் அந்த சம்பவத்தை பார்த்தேன். அந்த அமானுஷ்ய கதறலை கேட்டேன். அம்மா! நான் கேட்டுக்கொண்டபடி ஐந்தே நிமிஷங்கள் பொறுத்துவிட்டு தன் வேலையை கவனித்து விட்டான் அவன். மாட்டின் தலையை வேறோர் ஆள் பிடித்து கொள்ள முண்டாசு கட்டினவன் இரும்பு உலக்கையால் மாட்டின் கொம்புகளுக்கிடையில் அதன் நெற்றி பொட்டில் ஓங்கி ஒரு அடி வைக்கவும் அம்மா பரிதாபமாய் அலறிய அந்த பசு கண்கள் பிதுங்க, வாயில் நுரை தள்ள, கைகால்கள் கோணல் கோணலாய் இழுக்க, பின்பக்கம் சாணம் தள்ள பொத்தென்று கீழே விழுந்தது. இரண்டாவது மூன்றாவது அடி. பரத்திக் கொண்டு கீழே விழுந்த மாட்டின் கை கால்கள் துடித்துக் கொண்டிருக்கையிலேயே மற்றவன் பட்டாக்கத்தியை அதன் கழுத்தில் வைத்து அறுக்க ஆரம்பித்தான். கார் கிளம்பி ரிவர்ஸில் சென்று நெடுஞ்சாலையை அடைய எடுத்துக்கொண்ட மூன்று அல்லது நான்கு நிமிடங்களில் இத்தனையும் நடந்துவிட்டன. ஷாக் அடித்தவளைப் போல பிரமை பிடித்து போனேன் நான். பார்த்த காட்சியின் அதிர்ச்சி தாழாமல், வேதனையை தாங்க முடியாமல் கண்களில் இருந்து கண்ணீர் பிரவாகம் எடுத்தது. இதுக்கு தாமா உங்களை வர வேணாம்னு நான் சொன்னேன். தேற்றும் குரலில் டிரைவர் பேசின போது நான் ஒன்றுமே கூறவில்லை. வீட்டுக்கு போனேன். இவரிடம் நான் கண்டதை சொல்லி குமுறி அழுதேன்.
என்ன அநியாயமாய் கொல்லுகிறார்கள்? இப்படி சித்திரவதை செய்தா கொல்ல வேண்டும்? மயக்கமடைய செய்து கொல்லக்கூடாதா என்றெல்லாம் அரற்றினேன். முடிவாக, இனிமேல் சியாமாவுக்கு மாட்டு மாமிசம் வேண்டாம், இந்த மாதிரி சித்திரவதைப்பட்டு சாகும் மாட்டின் கறி வேண்டவே வேண்டாம் என்று சொன்னபோது இவர், நீ ஷியாமாவுக்கு கறியை நிறுத்தியதால் இந்த மாதிரி கொல்லுவது நிற்கப் போகிறது என்றா நினைக்கிறாய்? சியாமளாவின் சாப்பாட்டை கெடுக்கப் போகிறாய், அவ்வளவுதான் என்று பதில் கூறின போதும் நான் என் முடிவை மாற்றவில்லை. மறுநாள் மாட்டிறைச்சி வாங்க வந்த பையனிடம் உனக்கு இனி வேலையில்லை என்று அனுப்பிவிட்டேன். காலையில் முட்டையும் பாலும் சாப்பிட்ட ஷியாமா மதியம் இரண்டு மணிக்கு கொல்லைப்பக்கம் போய் உட்கார்ந்ததும், உனக்கு இங்கு சோறு இல்லை என்று வேலைக்காரி சொல்வது காதில் விழ உள்ளே எழுந்து போனேன். ஒரு ஆளாக்கு சாதம், கரண்டி பருப்பு, நல்ல நெய் இவைகளை விட்டு பிசைந்து ஷியாமாவின் கிண்ணத்தில் போட்டேன். ஆவலுடன் பசியுடன் ஓடி வந்த ஷியாமா முகர்ந்து பார்த்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு கொல்லை பக்கத்துக்கு வழக்கமாய் கறி சமைக்கும் இடத்திற்கே போய்விட்டாள். எனக்கு கோபம் வந்தது. இருக்கட்டும், பசி அதிகமானால் தானே வந்து சாப்பிடுகிறாள் என்று முணுமுணுத்தேன். அன்று முழுவதும் ஷியாமா கொலை பட்டினிதான். மறுநாள் மாலை பாலை கூட தொட மறுத்ததும் என் ஆத்திரம் அதிகமாயிற்று. என்ன பிடிவாதம் இவளுக்கு என்ற எண்ணம் எழுந்த அதே சமயத்தில் அருமையாய் வளர்த்த பெண் பட்டினி கிடக்கிறாளே என்ற துக்கமும் எழுந்தது. மதியம் ஆவதற்குள் சியாமாவின் தவிப்பு அதிகமாயிற்று. கொல்லை பக்கத்திலேயே பழி கிடந்தாள். காரணமில்லாமல் குலைத்தாள். என் காலையே சுற்றி சுற்றி வந்தாள். கண்களில் மா பசிக்குது என்ற ஏக்கம். பால் சாதம், வெறும் பால், ரொட்டி, முட்டை, மீன், எண்ணெய் ஒவ்வொன்றையும் முகர்ந்து பார்க்க கூட மறுத்தாள் ஷியாமா. அன்று மாலை அவளை பட்டினி போட்டுவிட்டு என்னால் சாப்பிட முடியவில்லை. நானும் சேர்ந்தே பட்டினி கிடந்தேன். இரண்டாம் நாள் உடல் சோர்ந்து போனாலும் ஷியாமாவின் பிடிவாதம் மட்டும் தளரவில்லை. என் பிடிவாதம்தான் சற்று இளகியது. டிரைவரை அழைத்தேன். ஏம்பா, ஆட்டை எப்படி வெட்டுவாங்க, மாடு மாதிரியா என்றேன். இல்லைங்கம்மா, அது ஒரே வெட்டுதான். எனக்குள் சின்ன திருப்தி. சரி, அப்படின்னா ஓடி போய் ஒரு ரூபாய்க்கு ஆட்டுக்கறி வாங்கிட்டு வா. ஒரு ரூபாய்க்கு பத்தாதுங்க, ரொம்ப கம்மியா இருக்கும். அவன் இரண்டு ரூபாய்க்கு வாங்கி கொண்டு வந்ததில் எண்ணி எட்டு துண்டுகள் இருந்தன. என்ன டிரைவர், இத்தனை கம்மியா இருக்கு? ஆமாங்கம்மா, ஆட்டுக்கறி கிலோ பத்து ரூபாய்ங்க, மாட்டுக்கறி கிலோ ஒரு ரூபா தானே. அம்மாடி, அத்தனை வித்தியாசமா? ஒரு கிண்ணம் நிறைய சாப்பிட்டு பழகியிருந்த ஷியாமாவுக்கு அந்த எட்டு துண்டங்கள் எப்படி போதும்?
மறுநாள் மூன்று ரூபாய்க்கு வாங்கி வரச் செய்தேன். அதுவும் ஷியாமாவுக்கு போதவில்லை. நான்கு நாளில் பாதியாய் இளைத்து விட்டாள் ஷியாமா. நான் என்ன பண்ணுவேன்? நேற்று இரவு என்னால் தூங்கவே முடியவில்லை. அரை வயிறுடன் சதா ஷியாமா உம் என்று முனகிக்கொண்டே கெஞ்சுவது என்னால் தாழ முடியாததாக இருந்தது. உன் பாடு உன் பெண் பாடு என்று இவரும் என்னிடம் ஒன்றும் பேசவில்லை. வீட்டு ஆட்களுக்கெல்லாம் என் மேல் கோபம். அசட்டு பிடிவாதத்தால் ஷியாமாவை பட்டினி போடுகிறேன் என்று யோசித்தேன். திரும்ப திரும்ப யோசித்தேன். மாலையில் கொசு உபத்திரவத்திற்காகவும் எறும்பு தொல்லைக்காகவும் பிளீட் அடித்தது நினைவுக்கு வந்தது. துடித்து துடித்து கொசுக்கள் கீழே விழுந்தபோது தொலைந்தாயா என்று நான் சந்தோஷப்பட்டேனே. பிளீட் நெறி தாங்காமல் எறும்பு கூட்டமும் கண்ணா பின்னாவென்று ஓடிய போது சிரித்தேனே. நான் மட்டும் என் சௌகரியத்திற்காக உயிர்களை கொல்லவில்லையா? அந்த மாட்டுக்காரன் அவன் வயிற்றை வளர்ப்பதற்காகத்தானே மாடுகளை தனக்கு தெரிந்த விதத்தில் கொல்லுகிறான். யோசிக்க யோசிக்க என் vairakkiyam கொஞ்சம் கொஞ்சமாக கரைவது எனக்கே புரிந்தது. ஷியாமாவை பார்த்தேன். அம்மா, உன்னோட வைராக்கியத்துக்காக என்னையே பட்டினி போடுற, எனக்கு அப்படி பழக்கம் பண்ணிட்டு இப்போ இல்லைனா என்று நினைக்கிறாளோ? ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். இன்று காலை அந்த பையனை அழைத்து வா, மாட்டிறைச்சி வாங்கி வரணும் என்று வேலைக்காரனிடம் சொன்னபோது என் vairakkiyam முழுமையாகவே கரைந்து விட்டது. ஸ்மசான vairakkiyam என்பார்கள். வேண்டிய வரை சுடுகாட்டில் வைக்கும்போது சி, என்ன வாழ்க்கை, இனி தாமரை இலை தண்ணீராக வாழ்வேன் என்று vairakkiyam எடுப்பார்களாம். உப்பும் தண்ணீரும் ஊற ஊற நாட்கள் செல்ல செல்ல வாழ்வின் ஆசாபாசங்களில் மனம் ஈடுபட வைராக்கியத்தையும் கோட்டை விடுவார்களாம். பிரசவ vairakkiyam என்பார்கள். பிரசவ வலி படும் நேரத்தில் ச்ச, இனி ஆயுசுக்கும் வேறு பிள்ளை வேண்டாம் என்று vairakkiyam கொள்ளுவார்களாம். பிள்ளை பிறந்து வழி மறந்த உடனேயே அடுத்தது பெண் வேண்டும் என்று கணவனிடம் கேட்டு வைராக்கியத்தையும் கோட்டை விடுவார்களாம். என்னுடைய vairakkiyam இதில் எதை சேர்ந்தது? vairakkiyam சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் தினமணி கதிர் பத்திரிகையில் வெளிவந்தது. இந்த கதையை கேட்டப்போ உங்களுக்கு என்ன தோணுது? கண்டிப்பா நிறைய பேர் வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களா இருக்காங்க. தாங்கள் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கும் மாமிசத்தை கொடுக்கறாங்க. ஆனா அவைகளை அவங்களை எப்படி கொன்னு அந்த மாமிசத்தை வந்து மத்தவங்களுக்கு விற்கிறாங்கிறத கண்ணால பார்த்ததுனால அந்த அம்மா பட்ட சித்திரவதை இருக்கு. கண்டிப்பா அது அப்படியே நேர்லயே நமக்கு அந்த படத்தை பிடிச்சு காமிச்ச மாதிரி இருக்கு. ஆனா பல மிருகங்கள், ஆடு, மாடு, கோழி, மீன் போன்ற விலங்குகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்காகவே படைக்கப்பட்டது. அவைகளை அழிக்கல அப்படின்னா அவங்களுடைய உற்பத்தி அதிகமா போயிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா vairakkiyam அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப பொருத்தமா இந்த கதையில கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த கதை சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய comment பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.